மனுஷருக்கு உள்ளிருப்பதை, உள்ளத்தில் இருப்பதை அவர் அறிந்திருந்தபடியால் அவர் நம்பி இணங்கவில்லை. இயேசு இணங்கவில்லைன்னு அங்க போடல, அவர் நம்பி இணங்கவில்லை. அதாவது எல்லாரோடும் இணக்கமாய் தான் இருந்தார். ஆனால் எல்லார் மேலே அவர் நம்பிக்கை வைக்கல. ஹல்லேலூயா. ஏன் நம்பிக்கை வைக்கலையா? இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அநேகர் விசுவாசம் வைத்தார்கள். ஆமென். அப்படி இருந்தும் இப்போ ஃபாலோவர்ஸ் ஜாஸ்தி ஆயிட்டாங்க, சீஷர்கள் நிறைய பேர் ஆயிட்டாங்க, நிறைய பேர் விசுவாசம் வைத்தார்கள். இன்னும் சொல்லணும்னா சுத்தி இருக்கிறவங்க மேல அவர் நம்பிக்கை வைக்கல. அதனால அவருடைய ஊழிய பகுதியாகட்டும், வாழ்க்கை பகுதியாகட்டும், அவருடைய கடைசியா சொன்னதே முடிந்தது. அதாவது எனக்கு என்ன நோக்கத்துக்காய் பிதா என்னை அனுப்பினாரோ என்னால் அதையெல்லாம் செய்ய முடிந்தது, என்னால் நிறைவேற்ற முடிந்தது. ஆமாம், இதுதாங்க வெற்றியுள்ள வாழ்க்கை. வெற்றியுள்ள முடியும் வாழ்க்கை வாழ முடியுமா? முடியும். இயேசு சொல்றார் முடிந்தது. ஆமென். இயேசு கடல்ல நின்றுட்டு, கடல் மேல நின்று, நான் தேவகுமாரன், என்னால நிற்க முடியும், நீ மனுஷன், உன்னால நிற்க முடியாதுன்னு சொல்லி பேதுருவை வந்து தடை பண்ணல, வான்னு தான் கூப்பிட்டார். இயேசு கிறிஸ்து இந்த பூமியில மனுஷகுமாரனாய் வந்து நமக்கு பெற்ற பாக்கியம் என்னன்னா, ஒவ்வொன்றையும் அவர் செய்துவிட்டு நமக்கு காண்பிக்கிறார். என்ன காண்பிக்கிறார்னா, என்னால முடியும்னா உன்னாலையும் முடியும். இந்த நம்பி, அதனாலதான் நமக்கு என்ன அதிகாரம் கொடுத்திருக்கிறார்? பிள்ளைகள்ங்கிற அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். இயேசு சொல்வார்ல, என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளை தானும் செய்வான், அதை விட. ஆமென். நம்முடைய ஃபோக்கஸ் அப்படிதான் இருக்கணும், அதுல தான் இருக்கும். எந்த ஃபீல்டில் தேவன் நம்மை வச்சிருக்கிறாரோ அப்படிதான் இருக்கணும். அவர் நம்பி, ஏன் நம்பி, உள்ளத்துல என்ன இருக்குன்னு பார்க்கிறார். அது சரியா பிரதர், பார்க்கலாமா? அவங்க உள்ளத்துல அவங்கள பத்தி என்ன இருக்குன்னு நம்ம பார்க்க கூடாது. ஆனா நம்ம கூட பழகுறவங்க உள்ளத்துல நம்ம பத்தி என்ன இருக்குன்னு நம்ம பார்த்து வைக்கிறது மிக மிக அவசியம். இல்லைன்னா நம்ம நம்பிடுவோம், எல்லாரையும் நம்பி இணங்கிருவோம். இணங்கினதுக்கு அப்புறம் தாவீதை மாதிரி சங்கீதம் பாடுவோம், என்னோட அப்பம் புசித்தவன் என் குதிகாலை. நமக்கு தான் சங்கீதம் இருக்கு இல்லை? அதனாலதான் எல்லா பைபிள்லையும் சங்கீத பகுதியை பாருங்க.
ஆமென். கைப்பட்ட தடம் கிளியரா. ஆமென். இல்ல, எஸ்ரா பிலமோன்லாம் சிலருக்கு பைபிளே கிடையாது, ஒபதியாவை காணவே செய்யாது, அப்படி ஒட்டி இருக்கும். ஏன் பைபிள்ல இல்லைன்னு நினைக்கிற பிரதர்? ஆனா சங்கீதம். ஆமென். உள்ளத்தில் இருப்பதை, உள்ளத்தில் இருப்பதை எப்படி அறிந்தார்? அறிய முடியுமா? அது நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவர் தேவன். ஆனா இப்போ யாரா வந்திருக்கிறார்? அப்போ அவரால் அறிய முடியும்னா நம்மளாலையும் அறிய முடியும். அதுக்கான அடிச்சுவடை தான் அவர் வச்சு காண்பிக்கிறார். ஆமென். அவரால கூடாதது ஒன்றுமில்லை. ஆனா இப்போ அவர் எப்படி வந்திருக்கிறார்னா, பிதாவுக்கு சமமா இருப்பதை கொள்ளையாடின பொருளா எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி வந்திருக்கிறார். வெறுமையாக்குனா மட்டும்தான் ஒரு தாயின் வயிற்றில் ஒரு கருவா இருக்க முடியும். இல்ல, வெறுமை. யூஸ்வலா ஆண்டவர் எப்படி வெறுமை, பொதுவாகவே நாமெல்லாம் ஒரு சின்ன கருவாய் தோன்றி இப்போ இவ்வளவு வளர்ந்துருக்கிறோம். அவர் வானத்தை சிங்காசனமாய், நம்ம இங்க ஜீரோல இருந்து இப்படி இப்படி வளர்ந்துட்டு இருக்கிறோம். அவர் வானத்தை சிங்காசனமாய் பூமியை பாதபீடமாய் உடையவர். அவ்வளவு உயரத்திலிருந்து இந்த லாஸ்ட்டுக்கு வந்துட்டார். ஆமென். அந்த ஆமென் மேக்சிமம் இல்ல, பிதாவுக்கு சமமா, இதுக்கு மேல ஒரு உயரமும் கிடையாது, இதுக்கு மேல ஒண்ணுமே கிடையாது. அங்க இருந்து இந்த எண்டுக்கு வந்துட்டார். இந்த எண்டுல வந்துட்டு திருப்பி அங்க போயிருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த எண்டுல இருந்தே இந்த எண்டுக்கு வந்துட்டு திருப்பி அவரால் அந்த எண்டுக்கு போக முடியும்னா, அதான் சங்கீதம் சொல்றாரு, துன்பத்தை அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துகளையும் காணும்படி செய்த என்னை நீர் திரும்ப உயிர்ப்பித்து. அடுத்த வார்த்தை, என் மேன்மையை பெருக பண்ணி, என் மேன்மையை பெருக பண்ணி என்னை மறுபடியும் தேற்றுவேன். ஆமென். சோ வாழ்க்கையில சில சறுக்கல்கள் வரும்போது போச்சு, எல்லாம் போச்சு, நான் எப்படி இருந்தேன் தெரியுமா அப்படி சொல்லக்கூடாது. நாம் அவருடையவர்கள். ஹல்லேலூயா. ஒரு அந்த உயரமும் உன்னதமுமான சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவர். ஆமா, ஏசாயா கண்டது அவர்தான். ஏன்னா பிதாவை ஒருவரும் ஒருபோதும் காண முடியாது. அவருடைய தற்சொரூபமா இருக்கிறது யாருதான்? இயேசு கிறிஸ்து. ஆமென். அப்படி இருந்தவர் இப்போ வந்து தூங்கு தூங்கு பாலானி இல்ல, அப்படியே மரியாள் கையில இருக்கிறாங்க. குழந்தை இயேசுவை தூக்கி கொண்டு வருகிறார்கள், சுமந்து கொண்டு வருகிறார்கள். ஏரோது குறித்து எச்சரிக்கை கொடுத்ததும் குழந்தையை தூக்கிட்டு யோசேப்பு மரியாளும் ஓடுறாங்க. ஆமென். எப்படி சிறிதாயிட்டார். அதுக்கப்புறம் அவர் திருப்பி அங்க போய், பைபிள் அதான் இருக்கு, அவர் பரலோகத்துக்கு ஏறி பிதாவின் வலது பார்சத்துல போய் உக்காந்தார். என்னதுன்னு அர்த்தம்? அதுவரை அந்த சேர்ல யாரும் உக்காரல, உக்கார முடியாது. அவருக்கான ஸ்தானத்துல அவர் தான் போய் உக்காருவார். நாம் பிள்ளைகளானால் சுதந்திரம் வருமாமே. நமக்காய் வைத்திருக்கிற ஸ்தானத்துல நம்மை கொண்டு உட்கார வைப்பார். ஹல்லேலூயா. ஆண்டவர் நல்லவர். உள்ளத்தில் இருக்கிறதை அவர் அறிகிறார். அறிந்து நம்பி இணங்கல. சிலர் சொல்லுவாங்க, நான் நம்பி மோசம் போயிட்டேன், நான் நம்பினேன், இப்படி துரோகம் பண்ணுவான்னு நினைக்கல. இப்படியெல்லாம் அநேகர் வாழ்க்கையில் அடிபட்டவங்க, ரொம்ப காயப்பட்டவங்கள்ட்ட நீங்க கூப்பிட்டு கொஞ்ச நேரம் பேசுனீங்கன்னா அவங்க பட்ட காயத்துல யார் நிமித்தம் காயப்பட்டது சொல்லுவாங்கன்னா, ரொம்ப நாங்க நம்பணும் இவங்களை, இல்லை நம்பி இவ்வளோ பணத்தை இழந்தோம்னு சொல்லுவாங்க, நம்பி இந்த சொத்துக்களை இழந்தோம்னு சொல்லுவாங்க, நம்பினேன், நம்பி இந்த காரியத்தை நான் சொன்னேன், அவங்க போய் நம்மளை இல்லாததெல்லாம் இப்படி நிறைய நிறைய நம்பி. நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்முடைய ஓட்டம் என்பது ஒவ்வொரு செகண்ட் தாண்ட தாண்ட அவன் இந்த பூமி சுத்துதுன்னு நமக்கு தெரியும், ஆனா சுத்துறது நமக்கு தெரியாது. நம்ம படிச்சதுனால என்ன தெரியும்னா பூமி சுத்துது. யாராவது பூமி சுத்துறதுனால எனக்கு ஒரே தலைவலி அப்படி சொல்லுவோமா? இல்லை. நமக்கு பொறுத்த வரைக்கும் சும்மா இருந்துட்டு இருக்கோம்னு நினைக்கிறோம்ல. ஆனா அந்த பூமி என்ன செய்யுது? சுத்திட்டே இருக்கு. இதே மாதிரி தான் வாழ்க்கை ஓட்டம் என்பது, அது போயிட்டே இருக்குது, போயிட்டே இருக்குது. ஆமா, டெய்லி ஒருத்தங்களை பக்கத்திலே இருந்து பார்த்துட்டு இருந்தா தெரியாது. ஆனா ஒரு 6 மாசம் ஒரு 1 இயர் கழிச்சு பார்த்து பார்த்தா, என்னங்க இப்படி வளர்ந்துட்டீங்க, என்னங்க இப்படி வண்ணம் வச்சுட்டீங்க, என்னங்க இப்படி மெலிஞ்சிட்டீங்க, கூடவே இருந்து டெய்லி பார்த்துட்டு இருந்தா தெரியாது. ஆனா ஏதோ ஒன்று நடந்துட்டே இருக்கு, வாழ்க்கை போயிட்டே இருக்குது. அப்ப இயேசு கிறிஸ்து பாருங்க, 12 பேர் விசுவாசம் வைத்தார்கள். அடுத்து போகிறார், போகும்போது இன்னும் அநேகர் விசுவாசம் வைக்கிறார்கள். அப்படி இருந்தும் அவர் அநேகரை நம்பி இணங்கவில்லை. ஏன்னா மனுஷனுக்கு உள்ளத்தில் இருக்கிறதை அவர் அறிகிறார்.
எப்படி அறிகிறார்? மார்க் 2:8, மார்க் சுவிசேஷம் 2வது அதிகாரம் 8வது வசனம். ஒரு தேவ பிள்ளை, அதான் ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் நிதானிப்பு. ஆவியில உணர காரணம் என்ன? காரணம் ஒன்று, அவர் மேல யார் இருக்கிறார்? ஆவியானவர் இருக்கிறார். இந்த ஆவியானவர் நம்ம மேல வரும்போதே அவர் நம்முடைய ஆவியுடனே கூட. இதை அபிஷேகம் பெற்றவங்க, அவருடைய பிள்ளைகளாக்கப்பட்டவர்கள் மறக்கவே கூடாது. ஆவியானவர் நம்முடைய ஆவியுடனே கூட. அப்ப நம்ம கூடவே இருக்கிறது யாருதான்? கைகளை உயர்த்தி ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஆமேன். ரோமர் 8:16 வாசிங்க. நம்முடைய ஆவியுடனே கூட. இந்த வார்த்தையை நீங்க தனிமையா இப்படிலாம் ஃபீல் பண்ணும்போது உடனே இந்த வசனத்தை எடுத்து பார்த்துருக்கோங்க. நம்முடைய ஆவியுடனே கூட. அப்போ இந்த ஆவி இன்னும் இந்த சரீரத்திலிருந்து என்னைக்கோ எத்தனை முறை மங்கிச்சு, ஆனாலும் இன்னும் பிரியாம இருக்க காரணம் என்ன தெரியுமா? இந்த ஆவியை ஆவியானவர் பிடிச்சு வச்சிருக்கிறார் உள்ள. அதுதான் பவுல் சொல்றாரு, இந்த பொக்கிஷத்தை நாங்க இந்த மண்பாண்டத்துக்குள்ள பெற்றிருக்கிறதுனால நாங்கள் எப்பக்கம் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போவதில்லை. ஆவியானவர் யார் என்றால் ஆவியானவர் சத்தியமாகையால். இப்போ நம்ம கிட்ட ஒருத்தங்க பழகும் போது பேசும்போது நம்மில ஆவியானவர் நம்மை ஆளுகை செய்ய, நம்மை டாமினேட் பண்றதுக்கு நாம விட்டு கொடுக்கணும். அதுலதான் இருக்கு. ஏன்னா ஆவி மாம்சத்துக்கு விரோதமாய், மாம்சம் ஆவிக்கு விரோதமாய் போர் செய்கிறது. இவைகள் ஒன்றோடு ஒன்று எப்பவுமே அகேன்ஸ்டா இருந்துட்டே இருக்கும். இப்ப இயேசு கிறிஸ்து வந்து அவர் 100% தெய்வம். இப்போ அவர் மனுஷகுமாரனாய் வந்திருக்கிறார். அவருக்கு இப்ப மனுஷனுக்கு உள்ளத்தில் இருக்கிறதை அவரால் அறிய முடிகிறது. எப்படி அறிகிறார் என்றால் ஆவியிலே அறிகிறார். ஆவியானவர் அதை வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறார், தெரியப்படுத்தி கொண்டே இருக்கிறார். இயேசு கிறிஸ்து ஆவியானவருக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை பார்க்க முடியும். அவர் அபிஷேகம் பெறுகிறார், ஞானஸ்நானம் பெற்றதும். அடுத்த ஸ்டெப் என்ன? ஆவியிலே நிறைகிறார். அடுத்த ஸ்டெப் என்ன? ஆவியினாலே கொண்டு போகப்படுகிறார். ஆவியின் ஏவுதல், ஆவியானவர் அவரை ஃபோர்ஸ் பண்றதுக்கு அவர் அலோவ் பண்றார். நம்மளால எல்லாரையும் ஃபோர்ஸ் பண்ண முடியாது. நமக்கு யார் உரிமை கொடுக்கறாங்களோ அவங்கள தான் ஃபோர்ஸ் பண்ண முடியும். மற்றவங்கள்ட்ட எல்லாம் நம்ம ரிக்வெஸ்ட் தான் பண்ண முடியும். எல்லார்ட்டையும் நம்ம ஃபோர்ஸ் பண்ண முடியாது. இல்ல, மற்றவங்கள்ட்ட இது ஒன்று செய்வீங்களா, அது வந்து ரிக்வெஸ்ட் பண்றது. ஏய் செய், அதுதான் ஃபோர்ஸ் பண்றது. அது யாருக்கு செய்ய முடியும்னா அந்த உரிமை. ஆவியானவர் இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சி கொடுக்கிற ஆவியானவர் இயேசுவை ஃபோர்ஸ் பண்றாராம். ஆவியின் ஏவுதல். சிமியோனை ஃபோர்ஸ் பண்ணார், சர்ச்சுக்கு போன்னு சொல்லி ஃபோர்ஸ் பண்ணனால அவன் சர்ச்சுக்கு வந்தான், இயேசுவை கண்டான்.
ஆமென். அப்போ அபிஷேகம் பெற்றதுனால எனக்கு எல்லாமே அவர் தெரியப்படுத்துவார்னு கிடையாது. இல்லை, சில இடத்துல போய் நம்ம ரொம்ப அமைதியா இருப்போம். சில இடத்துல நம்ம சத்தம் மட்டும்தான் மேலே இருக்கும். நாம் பல இடத்துல டிராவல் பண்ணுவோம். நமக்கு நிறைய சொந்தக்காரங்க இருப்பாங்க, நண்பர்கள் இருப்பாங்க. நம்ம பார்த்து சில இடத்துல நம்ம ரொம்ப அமைதியாக இருப்போம். ஆனால் சில இடத்துல நம்ம சத்தம் தான் மேலே இருக்கும். அப்போ எந்த இடத்துல நம்ம வாய்ஸுக்கு மதிப்பு இருக்குதோ, உரிமை இருக்குதோ, அங்கே நம்ம வாயை அடக்கிறதே கஷ்டம். ஆனால் சில இடத்துல வந்து என்னங்க எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க. அப்போ அந்த உரிமைங்கிறது ஒன்று ரொம்ப முக்கியம். அதனால தான் இருக்கு, பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதீங்க, துக்கப்படுத்திடாதீங்க. இயேசு கிறிஸ்துவை ஆவியானவர் கொண்டு போனார் வனாந்திரத்துக்கு. ஏன்னு கேட்கல, சோதிக்கிறதுக்காகவே கொண்டு போனார். அப்ப இந்த ஆவியானவர் உணர்த்துவார், அவர் சத்தியமாகையார். அப்போ ஆவியானவர் யாருக்குள்ளே நிறைந்திருக்கிறாரோ, யார் இப்ப சிமியோனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, பரிசுத்த ஆவி அவன் மேல் இருந்தார் என்று. அவன் மேல், இங்க பாருங்க, அவன் மேல் பரிசுத்த ஆவி இருந்தார். அவன் எங்க இருக்கிறான்? பரிசுத்த ஆவிக்கு கீழே இருந்தான். அவ்வளவுதான். அவன் கீழே இருந்தான். அபிஷேகம் பெற்றேன் அபிஷேகம் பெற்றேன்னு இல்லை, அதுக்கு அவருக்கு கீழே இருக்கணும். நாம அவரை கீழே வச்சுட்டு இல்லை, நம்ம இப்போ வாரும் இறங்கி வாரும் அப்படி இல்லை. ஆண்டவரே வாரேன் ஆண்டவரே. அது பாடுறது தப்புன்னு சொல்லலை, அது நம்ம விரும்பி அவரை அழைக்கிறது. நாம பாடுவோம், நம்ம புரிஞ்சுக்கணும். நாம் அவருக்கு கீழே இருந்துட்டு நாம் அவரை கூப்பிடுறதை விட அவர் நம்மளை கூட்டிட்டு போகட்டும். பரிசுத்த ஆவியான ஏ கிளம்பு அப்படின்னு கிளம்பு. அவன் கரெக்டா வரான். அவனுக்கு அறிவிக்கப்பட்டதை அவன் கண்கள் பார்க்குது. இப்போ.